சிவகங்கையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒன்றிய அரசுக்கு எதிரான மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்ட ஐக்கிய விவசாயிகள் முன்னணி, அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு மற்றும் விவசாய தொழிலாளர்கள் சங்கம் ஆகிய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் சிவகங்கை ராமச்சந்திரனார் நினைவு பூங்கா அருகில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட, ஒன்றிய, நகர் நிர்வாகிகள் மற்றும் தொழிலாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த சிவகங்கை நகராட்சி நகரத்தை நகரத்தை பத்தி நகராட்சியை பத்தி எங்களுக்குள்ள அவங்கள்ட்ட பேச வேண்டியிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நகராட்சியை எடுக்கிறீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய மின்மயானமா இருக்கட்டும், அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியா இருக்கட்டும், மின்மயானம் அங்கே போகக்கூடிய உள்ள போகவே முடியல, அவ்வளவு மோசமா கேவலமா இருக்கு. பக்கத்துல இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அங்கே எந்த இரவு நேரங்கள்ல வெளிச்சம் கிடையாது, சாலை பாதுகாப்பு கிடையாது, சாலை ரொம்ப மோசமா படு மோசமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள், அங்க இருக்கக்கூடிய செவிலியர்கள்லாம் அங்கே பற்றாக்குறையா இருக்கு. வரக்கூடிய நோயாளிகளுக்கு எந்த மருத்துவமும் செய்யாம அவங்களை திருப்பி அனுப்பிக்கிட்டு இருக்க போக்கு இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இருக்கு. மாவட்ட நிர்வாகமும் இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாநில அமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினரும் இந்த தொகுதியைச் சேர்ந்த மரியாதைக்குரிய அமைச்சர் கண்ணப்பன் அவர்களும் இந்த நகரத்துக்குள்ள ஒரு முக்கிய சிரத்தை எடுத்து பார்க்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பஸ் ஸ்டாண்டை விரிவாக்கம் பண்றோம்னு சொல்லி ஒரு திட்டத்தை உருவாக்கி பாராளுமன்ற உறுப்பினர் ரெண்டு கோடி நிதி கொடுத்தான்னு சொல்லி அந்த நிதியை நாங்க செலவழிக்கிறோம், பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் பண்றோம் சொல்லி அங்க இருக்கக்கூடிய வியாபாரிகளை பூரா விரட்டி அடிச்சு அங்க வியாபாரம் செய்ய முடியாம மிக மோசமான நிலை இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தாறு கடை கட்டியிருக்காங்க. முப்பத்தாறு கடையை யாருக்கு கொடுக்குறீங்க? அந்த முப்பத்தாறு கடையில அங்க இருக்கக்கூடிய காலங்காலமா வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு ஒதுக்கி தரணும். மேற்கண்ட கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றணும் கேட்டுக்கிட்டு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாநில துணை செயலாளர் அருமை தோழர் முத்துராம் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்திருக்கிற சகல இயக்கங்களுடைய தோழர்களே, பெரியவர்களே, உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாடு விவசாய சங்கத்தின் சார்பில் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு நாடு முழுமைக்கும் தேசம் முழுமைக்கும் ஐக்கிய விவசாயிகள் சங்கம் கடந்த இருபத்தி ஆறாம் இருபத்தி ஆறாம் தேதி நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் மத்திய அரசால் முடிவெடுக்க நாடாளுமன்றத்திலே முடிவு தன்னிச்சையாக விவசாயிகளுடைய கருத்துக்களை.
ஆண்டுகளுக்கு முன்பாக டெல்லியிலே கொண்டு வந்த புதிய மூன்று வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று இந்திய விவசாயிகள் டெல்லி அரசை முற்றுகையிட்டு பல்வேறு போராட்டங்களை நடத்த சென்றார்கள்.
தமிழ்நாடு விவசாய சங்கத்துடைய மாவட்ட செயலாளர். கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக டெல்லியிலே ஐநூறு சங்க விவசாய சங்கங்கள் இணைந்து போராட்டத்தை துவக்கினார்கள். ஒன்றிய மோடி அரசு கொண்டு வந்த மூன்று வேளாண் சட்டங்களுக்கு எதிராக அந்த போராட்டம் நடைபெற்றது.
போராட்டத்துக்கு போனவர்களை ஆங்காங்கே தடுத்து நிறுத்தி போராட்ட களத்திற்கு வரக்கூடாது என்று ராணுவத்தையும் அங்கு இருக்கக்கூடிய போலீசையும் பயன்படுத்தி ஒன்றியத்திலே இன்று இருக்கக்கூடிய பிரதமர் இந்த சட்டத்தை நான் தூக்கிட்டு செத்தாலும் சாவேனே தவிர வாபஸ் வாங்க மாட்டேன் என்று பிடிவாதமாக ஒரு ஆண்டு காலமாக நடத்திய அந்த போராட்டத்தில் தானாக வெளியே வந்து மண்டியிட்டு இந்த நாட்டு மக்களிடமும் விவசாயிகளிடம் மண்டியிட்டு போராட்டத்தை வாபஸ் வாங்கிய மோடி தான் மோடி அரசு.
ஓராண்டு காலம் நடைபெற்ற அந்த போராட்டத்தின் பின்னணியில அந்த மூன்று வேளாண் சட்டங்களும் வாபஸ் பெறப்பட்டன. விவசாய சங்கங்களுடைய நடத்திய பேச்சுவார்த்தையில அளித்த வாக்குறுதிகளை ஒன்றிய மோடி அரசு நிறைவேற்றவில்லை. கட்டுப்படியான விலை கிடைக்க வேண்டும், விவசாயிகள் விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு கட்டுப்படியான விலை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் விலை உத்தரவாத சட்டத்தை பாராளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டும், புதிய மின்சார சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், அதே போல விவசாயிகளுடைய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து விவசாய சங்கங்கள் போராடி வருகிறோம்.
ஆனாலும் இந்த நாடு இந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கும் போது பல்வேறு கோரிக்கைகளை விவசாயிகள் சங்கம் அந்த மோடிக்கு கோரிக்கைகளை வைத்தார்கள்.
அந்த போராட்டத்தை தொடர்ந்து நாங்கள் நடத்தி வருகிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு டெல்லிய போராட்டம் துவங்கிய நாளான இன்று விவசாயிகளும் தொழிலாளர்களும் விவசாய தொழிலாளர்களும் இணைந்து இந்த போராட்டத்தை நாடு முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அந்த கோரிக்கைகளை இதனால் வரையிலும் ஒன்றை கூட நிறைவேற்றாமல் இன்றைக்கும் மத்தியிலே ஆண்டு ஆட்சியிலே ஆண்டு கொண்டு விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் தொழிற்சங்கங்கள்.
அந்த போராட்டத்தின் ஒரு பகுதியாக இங்கு சிவகங்கையில் இந்த போராட்டம் நடைபெறுகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொடுத்து அந்த சிஎஸ்டி வரியை கூட வாங்க முடியாத மோடி சர்க்காராக இருக்கிறது. நல்லா சிந்திச்சு பாருங்க, இப்படி ஒரு நிலைமை இருக்கு. நூறு நாள் வேலைய இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் சம்பளம் கொடுத்தா இருநூத்தி இருபது தான் வருது, நூத்தி எண்பது வருது. நீங்க ஏதாவது அந்த அரசு கேட்க முடியுதா? நான் கேட்க விரும்புகிறோம். அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் விவசாயிக்கான களவெட்டு, கம்மா உடைப்பு, பள்ளிக்கூடம், குடி தண்ணீர், தெருவிளக்கு உள்ளிட்ட அனைத்து வேலைகளும் செய்யக்கூடிய வேலை நூறு நாள் வேலை திட்டம். மோடி சர்க்கார் சொல்கிறார் நூறு நாள் வேலை தேவையில்லை என்று சொல்கிறார். நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், நூறு நாள் வேலை தொழிலாளர்கள் நூறு நாள் சம்பளத்தை வாங்கி பெட்டி கடை, டீ கடை, பூ கடை வியாபாரிகளுக்கு.